வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம vayalnandu சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நாளை பௌர்ணமி அன்று இந்த ஒரு பொருள் உங்களிடம் இருந்தால் எண்ணி 3 நாட்களில் நீங்கள் நினைத்தது நடக்கும். அது என்ன விஷயம், அது எப்படி செய்யணுன்றதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம vayalnandu சேனலில் விரிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நாளை 21/6/2024 வெள்ளிக்கிழமை பௌர்ணமி தினமானது வந்து பிறக்கின்றது. இந்த பௌர்ணமி தினம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷமானது. மற்றும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நினைத்தது இது வரைக்கும் நடக்காமல் இருந்ததுன்னா அந்த விஷயமானது எண்ணி 3 நாட்களில் நிறைவேறுமா? உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு விஷயம் எண்ணி 3 நாட்களில் உங்களுக்கு நடந்ததுன்னா எவ்வளோ பெரிய சந்தோஷமாக இருக்குமோ அந்த சந்தோஷத்தை நீங்கள் பெறணும்னா இந்த ஒரு பொருள் மட்டும் உங்களுடைய பீரோவில் நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா வாங்கி வைங்க. அதை எப்படி செய்யணுன்றதை உங்களுக்கு வந்து சொல்லிடுறேன். உங்களுடைய வீட்டின் அருகில் எந்த ஒரு அம்மன் ஆலயம் இருந்தாலும் சரி, அதாவது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நாளைக்கு வெள்ளிக்கிழமை கோவில் போகிறவங்களா இருந்தீங்கன்னா பொதுவாக விநாயகர் கோவில் இல்லை வந்து பார்த்திங்கன்னா வேறு ஏதாச்சும் பெருமாள் கோவில் இல்லை வந்து சிவன் கோவில் போகிறவங்களா இருந்தீங்கன்னா நாளை ஒரு தினம் கட்டாயமாக நீங்கள் அம்மன் கோவிலுக்கு செல்லுங்கள். அங்கே போயிட்டு நீங்கள் போகும்பொழுதே வந்து பார்த்திங்கன்னா எலுமிச்சை பழம் வந்து ஒன்று வந்து வாங்கிட்டு போங்க. அந்த எலுமிச்சை பழம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அங்கே இருக்கக்கூடிய ஐயர்கிட்ட கொடுத்து அந்த எலுமிச்சை பழத்தை வந்து உங்களுடைய வேண்டுதல் என்ன விஷயம் உங்களுக்கு வந்து நடக்கணும் என்று இருந்துகிட்ருக்கோ, அதாவது இன்னும் உங்களுக்கு எந்த விஷயம் வந்து நிறைவேறாமல் இருந்துகிட்ருக்கோ, இந்த விஷயம் எனக்கு உடனே நடக்கணும், உடனே நடந்ததுன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், அது நீண்ட காலமாக எனக்கு இன்னும் கிடைக்காம இருந்துகிட்ருக்கு, நடக்காமல் இருந்துகிட்ருக்குன்னா உங்களுடைய வேண்டுதல் எது நிறைவேறணுமோ, எந்த ஆசை நிறைவேறணுமோ அந்த ஆசையை நிறைவேறணும்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், அந்த எலுமிச்சை பழத்தை நீங்கள் நல்லா வேண்டிட்டு அதை வந்து அம்மன் மடியில் வச்சு தர சொல்லி நீங்கள் ஐயர்கிட்ட வந்து கொடுத்துருங்க. ஐயர் வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக வந்து அர்ச்சனை எல்லாமே பண்ணுவாங்க. நீங்கள் அர்ச்சனை பண்ணாட்டியும் கூட அந்த எலுமிச்சை பழத்தை நீங்கள் வந்து அம்மன் மடியில் வச்சு நீங்கள் வந்து அவர்கிட்ட இருந்து நீங்கள் வாங்கி வீட்டுக்கு கொண்டு வந்து உங்களோட வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை அறையில் முதல்ல வந்து பார்த்திங்கன்னா அந்த எலுமிச்சை பழத்தை வச்சுருங்க. வச்சுட்டு வந்து உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வத்திடமும் உங்களுடைய பூஜை அறையில் இருக்கக்கூடிய சுவாமிகளிடமும் மனசார வந்து உங்களுடைய ஆசை, இந்த விஷயம் எனக்கு உடனே நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நியாயமான ஆசைகள் எதுவாக இருந்தாலுமே அதை நீங்கள் வேண்டிட்டு அந்த எலுமிச்சை பழத்தை எடுத்து உங்களுடைய வீட்டு பீரோவில் வந்து வச்சுருங்க. இதை நீங்கள் நாளைய தினம் பௌர்ணமி என்று நீங்கள் ஒரே ஒரு முறை நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா காலையின் வேளையிலையோ இல்லை வந்து பார்த்திங்கன்னா மாலை நேரத்துலேயோ நீங்கள் வந்து எப்போ கோவில் போகிறீங்களோ அந்த நேரத்தில் நீங்கள் இதை கொண்டு போயிட்டு மனசார வேண்டிட்டு வாங்கிட்டு வந்து இந்த ஒரு விஷயத்த நீங்கள் பூஜை அறையில் நீங்கள் வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் பீரோவில் வைக்கும்பொழுது கட்டாயமாக உங்களுடைய ஆசையை நிறைவேற்றி தர்றதுக்கான எல்லா ஒரு விஷயமும் ஆன்மீக ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு வேண்டுதல், இந்த ஒரு விஷயம் நீங்கள் செய்கிறதன் மூலமாக உங்களுடைய நிறைவேறாத ஆசை அப்படியே உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து நடக்கும். நீண்ட நாள் நடக்கணும்னு நினச்சிட்டு இருக்க விஷயங்கள் கூட கட்டாயமாக வந்து நடக்கும். முழுக்க முழுக்க நீங்கள் முழு நம்பிக்கையோடு இந்த விஷயத்தை நீங்கள் வந்து இந்த ஒரு வழிபாட்டு முறையை நாளை பௌர்ணமி தினத்தில் செய்யும்பொழுது உங்களுக்கு பௌர்ணமி தினம்ன்றதே வந்து பார்த்திங்கன்னா அனைத்து விதமான பிரபஞ்ச சக்தியும் மற்றும் எல்லா விதமான பாசிட்டிவ் விஷயங்களும் இந்த டைமில் வந்து எல்லார் மனசுலேயும் வந்து ஏற்படும். ஸோ அந்த விஷயத்திற்காக உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறணுன்றதுக்காக இதை நீங்கள் செய்யும்பொழுது, பௌர்ணமி தினத்தில் செய்யும்பொழுது இன்னும் பலன் உங்களுக்கு கண்டிப்பாக அதிகமாக கிடைக்குமே தவிர கண்டிப்பாக இந்த ஒரு விஷயம், இந்த ஒரு வழிபாட்டு முறை உங்களுக்கு கண்டிப்பாக ஏமாற்றாது. அவ்வளோக்கு அவ்வளோ நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா பலன் தரக்கூடிய ஒரு வழிபாட்டு முறையாக கண்டிப்பாக இருக்கும். நாளைய பௌர்ணமி தினத்தில் வந்து தவற விடாதீங்க. சப்போஸ் நீங்கள் வந்து வேலைக்கு போகக்கூடிய பெண்களாக இருந்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு காலையில் போகும்பொழுதே அதை நீங்கள் வாங்கி வீட்டு பூஜை அறையில் வச்சுட்டு அதுக்கப்புறம் பீரோவில் வச்சுட்டு போங்க. அப்படி இல்லாட்டி வந்து பார்த்திங்கன்னா மாலை நேரத்தில் நீங்கள் வேலையை விட்டு வரும்பொழுது அப்படியே கோவிலுக்கு போயிட்டு இந்த வழிபாட்டு முறையை வந்து செய்யலாம். சரி, 3 நாள் கழித்து அந்த எலுமிச்சை பழம் வந்து என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, முடிஞ்ச அளவுக்கு அந்த எலுமிச்சை பழம் அங்கேயே வந்து பீரோலேயே இருக்கிறதுன்றது நல்லது தான். அதாவது வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய தன்மையை அது ஒரு 10 டேஸ் இல்லை 15 டேஸ் கிட்ட ஆகும்பொழுது அதனுடைய நிறம் வந்து பார்த்திங்கன்னா மாறினதும் அதை எடுத்து நீங்கள் வந்து கால்படாத இடத்துல நீங்கள் வந்து போட்டுடுங்க. ஸோ இந்த 3 நாள் கண்டிப்பாக அது வந்து இப்போ பீரோவில் வந்து இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து பார்த்துக்குங்க. நல்லதே நடக்கும். முழு நம்பிக்கையோடு இந்த வழிபாட்டு முறையை நீங்கள் செய்யுங்க. நல்லதே கண்டிப்பாக வந்து நடக்கும். ஓகே நண்பர்களே, நான் சொன்ன இந்த தகவலானது நிச்சயம் உங்களுக்கு உதவியாக இருந்திருக்கும். நன்றி.